Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க நம்ம கிச்சன் கலாட்டால இன்னைக்கு என்னென்ன கலாட்டா என்னென்ன சமையல் பார்க்கலாமா மக்களே? வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து தோசை தோசையும் சப்பாத்தியும் அக்கா ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு வந்து சைவ குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. ஓ ஆக காலை டிஃபன் ரெடி. பாப்பாவை காலேஜுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, சாதம் வச்சு முள்ளங்கி சாம்பார், வெண்டிக்காய் பொரியல், இதுதான் இன்னைக்கான லஞ்ச் மக்களே. வாங்க நம்ம கடகடன்னு ரெடி பண்ணிடுவோமா? வாங்க. நல்லா வச்சாச்சு. சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். இன்னைக்கு வந்து சப்பாத்திக்கு நெய் தான் ஊற்றுறேன் மக்களே. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் சப்பாத்திக்கு நெய்யெலாம் விட்டதில்லை, தோசைக்கு தான் விட்டுருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மக்களே. அதுக்காக இன்றைக்கி வந்து நெய் விட்டுருக்கேன். அடுத்தது வந்து பருப்பை வேக போட்டுடலாம். பாதி பாதி போடுவேன். அதாவது துவரம்பருப்பு ஏற்கனவே உள்ளே இருக்கா கிளாஸு, துவரம்பருப்பு ஒரு கிளாஸு, அப்பா இதான் சொதப்பல். ஓடி எடுக்கிறது எப்படி தட்டி விடுது பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு ரெண்டையும் போட்டு வச்சுருவேன். ஏன்னா ரேஷன் பருப்பு வந்து கொல கொல கொலன்னு இருக்கும், அது ஒரு டேஸ்ட் கொடுக்காது. அதனால் என்ன பண்ணுவேன்னா ரெண்டு பருப்பு கலந்து தான் சாம்பார் வைப்பேன். வாங்க நம்ம கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு பருப்பை வேகப்பட்டுடலாம். ஓகே மக்களே, காய்கறியெல்லாம் நறுக்கி ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டோம்னா தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். அதோட எனக்கு மதியானம் வந்து தயிரும் சின்ன வெங்காயமும் எடுத்துக்கிடுவேன். சுகருக்கு எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னாங்க. அதனால் மக்களே நீங்களும் கூட சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க மக்களே, கண்டிப்பாக. அதை நான் டெய்லி எடுத்துக்கிட்டு வர்றேன். எங்கள் மாமாவுக்கு அந்த மாதிரி சாப்பிட்டு சுகர் கொஞ்சம் நார்மலுக்கு வந்துருச்சு. அதனால் அதை நானும் ஃபாலோ பண்ணுறேன். யாராரு யாராவது சுகர் இருக்கிற மக்கள் நம்ம உறவுகள் இருந்தீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். மத்தியானம் சாதம் எடுக்கையில் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் தயிரோடு எடுத்துக்கோங்க மக்களே, ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டு நம்ம தாளித்து விட்டுட்டு சாம்பாரை கூட்டி விட போகிறேன். சாம்பார் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சாதம் வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு உருளைக்கிழங்கு, அவனுக்கு சாம்பார் உருளைக்கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்கு முன்னாடி சா உருளைக்கிழங்க வச்சுருவோன்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டேன். கட் பண்ணி தொலியை உரித்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கிட்டு சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் பருப்பை ஊற்றுங்க மக்களே. ஏன் சொல்கிறேன்னா நான் ஃபஸ்ட்டு தெரியாமல் காயை போட்டு மிளகா பொடியை போட்டு அடுத்து பருப்பை ஊற்றிடுவேன். அந்த தப்பை செய்யாதீங்க, நான் செஞ்சதை. அதுக்கப்புறம் தான் நான் வந்து காயெல்லாம் நல்லா வேக வச்சுட்டு பருப்பை கொட்டினோம் அப்படின்னா ஒரு கொதி வந்தாலே போதுமானது சீக்கிரமே. அதை ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கப்பா, கட்டாயம் கிடையாது. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ரெடி. வெண்டைக்காய் வந்து அதே மாதிரி தான் துணியை வச்சு தொடச்சி தான் செய்வேன். இப்போல்லாம் வந்து கழுவிடுறது, அதையும் கழுவிட்டு நீட்டாக பண்ணிடுறது. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு மக்களே. சாதம் ரெடி, உருளைக்கிழங்கு ரெடி. என் மகனுக்கு டிஃபனுக்கு வச்சேன், அதை அப்படியே எடுத்தாச்சு. அப்புறம் வந்து வெண்டைக்காய் இதுவும் வந்து மிளகாப்பொடி போட்டு பெரட்டுவேன், சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. சாம்பார் ரெடி, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு மக்களே.
ஓகே, இன்னைக்கு கிச்சன் கலாட்டாவில் கிச்சனில் அனைத்து வேலைகளும் முடிஞ்சிருச்சு, சமையலும் முடிஞ்சிருச்சு மக்களே. நம்ம இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. மிக்க நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் உறவுகளே. Raja Malar சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க மக்களே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா? பாய்.